பொள்ளாச்சியில் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதத்தை முன்னிட்டு மணீஷ் புற்றுநோய் சிகிச்சை மையம் மற்றும் என்ஜிஎம் கல்லூரி சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை பொள்ளாச்சி சாராட்சியர் கேத்தரின் சரண்யா துவக்கி வைத்தார். ஆண்டுதோறும் அக்டோபர் மாதம் முழுவதும் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதமாக கடைபிடிக்கப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக பொள்ளாச்சியில் டாக்டர் மணீஷ் புற்றுநோய் சிகிச்சை மையம் சார்பில் இலவச மார்பக புற்றுநோய் பரிசோதனை முகாம் பொள்ளாச்சி பாலக்காடு சாலையில் உள்ள மருத்துவமனையில் தொடங்கப்பட்டது. மருத்துவமனையின் புற்றுநோய் சிகிச்சை மருத்துவர் மணிவண்ணன் மற்றும் புற்றுநோய் அறுவை சிகிச்சை மருத்துவர் ராஜதரங்கினி தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமினை பொள்ளாச்சி சாராட்சியர் கேத்தரின் சரண்யா குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பொள்ளாச்சி பாலக்காடு சாலையில் உள்ள என்ஜிஎம் கல்லூரியில் இருந்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. முன்னதாக மார்பக புற்றுநோய் குறித்து பெண்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இந்த மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு பேரணியை பொள்ளாச்சி கோட்ட காவல்துறையின் கூடுதல் கண்காணிப்பாளர் சிருஷ்டி சிங் மற்றும் பொள்ளாச்சி நகராட்சி தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த பேரணியில் கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்டு பாலக்காடு சாலை, kovai சாலை வழியாக சென்று மார்பக புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். பெண்களின் முக்கிய பிரச்சினைகளில் ஒன்றான மார்பக புற்றுநோய் பிரச்சினை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் பெண்கள் சுய பரிசோதனை செய்து கொள்வதோடு ஏதாவது அறிகுறி இருந்தால் மருத்துவர்களை அணுகி உரிய சிகிச்சை மேற்கொண்டால் மார்பக புற்றுநோயை முற்றிலும் ஒழிக்க முடியும் என்று நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். மேலும் டாக்டர் மணீஷ் கேன்சர் மையத்தில் நடைபெறும் மார்பக புற்றுநோய் இலவச பரிசோதனை முகாமினை பெண்கள் முற்றிலும் பயன்படுத்திக் கொண்டு பயன் பெறலாம் என்றும் அவர்கள் கூறினர்.
இன்று பொள்ளாச்சியில் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதத்தை முன்னிட்டு டாக்டர் மணிஸ் ஆன்கோ கேர் மற்றும் எம்ஜிஎம் கல்லூரி இணைந்து நடத்தும் இந்த விழிப்புணர்வு ரேலியில் நம்ம கலந்து கொண்டு இருக்கிறோம். இந்த ஒரு இது ஒரு சிறப்பான ஒரு இனிஷியேட்டிவ். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய மாண மாணவிகள் இங்கே வந்து இருக்கிறாங்க. இந்த அவேர்னஸ் ரேலி சுய பரிசோதனை செய்வதன் முக்கியத்துவம் வந்து நம்ம மாணவ மாணவ மாணவிகளுக்கு வந்து எடுத்து சொன்னாதான் அவங்க வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள் வந்து பெற்றோர் அவங்களுக்கு இருக்கிற தாயார்களுக்கு இந்த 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 விழிப்புணர்வை ஏற்படுத்துவாங்கன்னு என்ற இனிஷியேட்டிவ்ல தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ இன்னைக்கு இதை வந்து இதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு சொல்லி தெரியணும். இதை வந்து ரெகுலராக பண்ணணும். இது எதுக்கு பண்ணணும்னா, நம்ம இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா நிறைய கேன்சர், அதிக அதிக சதவீத கேன்சர் நீங்கள் பெண்களுக்கு வருவதுக்கு மார்பக புற்றுநோய் தான் காரணமாக இருக்குது. ஸோ இது வந்து ஆரம்பத்திலே நம்ம கண்டறிந்தால் இதற்கான சிகிச்சையும் நல் நல்ல சிகிச்சை வந்து வழங்குறதுக்கு அரசு அரசு சார்பாகவும் நிறைய தனியார் மருத்துவமனைகளும் இருக்குது. ஸோ ஆனால் இது ஆரம்பத்தில் கண்டறிய கண்டறிக்க கண்டறியப்பட வேண்டும் என்ற ஒரு முயற்சியில் தான் இதை நம்ம பண்ணுறோம்.
ஸோ வ வருஷத்துக்கு நம்ம பார்த்தீங்கன்னா பெண்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம கேன்சர் வந்து நிறைய வந்து இந்த நம் வள வளர்ச்சி பெற்ற மா மாநிலங்களில் வந்து அதிகமாக இருக்குது. அதுவும் முக்கியமாக தமிழ்நாட்டில் நிறைய இருக்குது. அதில் பெண்களுக்கு ஒரு நாற்பது பெண்களுக்கு வர மார்பக புற்று புற்றுநோயில் நாற்பது சதவீதம் பேர் வந்து நான் மார்பக புற்றுநோயினால் தான் பாதிக்கப்படுறாங்க. வேறு மற்ற இதர புற்றுநோய்களால் பாதிக்கப்படுபவர்கள் மிக சொற்பமாக தான் இருக்கிறார்கள். பட் ஆனால் மார்பக புற்றுநோய் நாற்பது சதவீதம் மேலே பெண்கள் வந்து புற்றுநோய்னா வந்துச்சுன்னா அது மார்பக புற்றுநோயாக தான் இருக்கிறது.